ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம் பாடக் கேட்டேயும் வாழ் தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்து ஒலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கண் ஏதேனும் ஆகான் கிடந்தாள் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய்.
மணிவாசக பெருமான் இந்த உலக மக்கள் உய்வதற்காக சிவபெருமானுடைய ரூபமாகவே வந்தார். சிவமே மணிவாசகம், மணிவாசகமே சிவம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்பேற்பட்ட அற்புதமான மணிவாசக பெருமான் இந்த மார்கழி மாதத்துல நமக்கு பாடுகிறார். மார்கழி மாதத்தினுடைய நாயகனாக சிவபெருமானை வைத்து பாடுகின்றார். இந்த பெருமான் எப்பேற்பட்டவர், அவரை எல்லாரும் எப்படி